Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்தும் நோக்கில் மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் இத்தகைய அதிரடி சேவையை குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெல்லை தாழையுத்து இபி பஸ் ஸ்டாப் அருகே உள்ள பழனி பாபா திடலில் வைத்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்தும் நோக்கில் அவர்களுக்கான இலவசமாக நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில செயலாளர் தாளை உமர் பாரூக் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் ஜமால், மாவட்ட பொருளாளர் ஜாந்தி சாப்பர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தாழையுத்து காவல் உதவி ஆய்வாளர் அருண் ராஜா, மானூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் குலேந்தர் ராணி, நெல்லை மண்டல செயலாளர் வக்கீல் அப்துல் ஜபார், திப்பு சுல்தான் பேரவைத் தலைவர் நாசர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவசமான நோட்டு புத்தகங்களை வழங்கி வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்தார். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் இத்தகைய அதிரடி சேவை தாளை பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.